Hello friends, welcome to DK lifestyle. DK life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான இறால் தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது சாதத்தோட சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துலேயும் வச்சு சாப்பிட வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குன்ட்டு. இறாலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். க்ளீனிங் வீடியோ கூட நான் லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நான் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கடாயில் வந்து சோம்பு சீரகம் போட்டு முதல்ல வந்து தாளித்து விட்டுடலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு முறை இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, இறால் வேணானே சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய ஆனியனை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஆனியன் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். ஆனியன் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து இறால் கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், ஆனியன் வந்து இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போது நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். அதோட நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்து அதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளிலாம் நல்லா மசியட்டும், நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வந்து மசிச்சிருச்சு. இப்போது நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையுமே பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து குக் பண்ணிடலாம். மூடி போட்டு மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நான் இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா. கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், அடி பிடிக்காத மாதிரி. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து மசாலாவோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் 1/2 kg வந்து இறாலை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த மசாலாவோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து தண்ணி எதுவுமே ஊற்றலை, இறாலேருந்தே தண்ணி வரும். அதுவே வந்து இறால் வேகத்துக்கு போதுமான அளவாக இருக்கும். பாருங்கள், மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் மட்டும் வைங்க. இடையில இடையில இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம்.
பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. ஆனால் இறாலில் விடுற தண்ணி மட்டுமே போதும் இது வேகத்துக்கு. அந்த அளவுக்கு வேந்துடும். இறாலை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, இல்லாட்டி ரப்பர் மாதிரி ஆயிரும். ஒரு 10 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் மட்டும் வச்சு எடுத்தால் போதும். பாருங்கள், சுவையான இறால் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.